புத்தர் எப்படி துறவரத்துக்கு போனாரு அப்படிங்கிறதையும் அவர் தன்னுடைய சீடர்களுக்கு செய்த அறிவுரையையும் தாண்டி புத்தரை பத்தி நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த கதை. இந்த கதையில விடங்கன் அப்படின்னு ஒரு மனிதர் வர்றாரு. அவரு இறந்து போன தன்னுடைய தந்தைய சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. நிறைய முயற்சிகள் செய்யறாரு. அதுல ஒண்ணுதான் புத்தர் கிட்ட வந்து உதவி கேட்கறது. எப்படி புத்தர் அவர் கேட்ட உதவியை செய்தாரா? செய்தாருன்னா அவருடைய தந்தைய அவர் எப்படி சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சாரு அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இது. கதை கேட்கலாமா? வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நீலவனம் அப்படிங்கிற கிராமத்துல விடங்கன் அப்படிங்கிற ஒரு மனிதர் வாழ்ந்துட்டு வந்தாரு. இந்த விடங்கனுக்கு தன்னுடைய தந்தை தாய் மேல பாசம் ரொம்ப அதிகம். இப்படி இருக்கும்போது அவருடைய தந்தை மரணம் அடைகிறாரு. மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மகனான விடங்கன் கிட்ட ஒரு வேண்டுகோளும் வைக்கிறாரு. அதாவது, மகனே, நீ என்னை இவ்வளவு நாள் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்ட, அதே மாதிரி நான் இறந்து போன பின்னாடியும் எனக்காக நீ ஒரு உதவிய செய்திரு, என்னை எப்படியாவது சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிரு. அதற்காக என்ன வேள்விகள் செய்தாலும் சரி, வேற ஏதாவது முறைகள் இருக்கு அப்படின்னா அதை கடைப்பிடிச்சாலும் சரி, என்னை எப்படியாவது சொர்க்கத்துக்கு மட்டும் அனுப்பி வச்சிரு அப்படிங்கிறது தான் அந்த வேண்டுகோள். விடங்கனும் கூட தன்னோட தந்தை மேல இருந்த பாசம் காரணமாக அவருடைய மரண தருவாயில அவருக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நான் உங்களை எப்படியாவது சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிடுறேன்னு சொல்லி. அதற்கு பின்னாடிதான் அவருடைய தந்தையே மரணம் அடைகிறாரு. இப்போ அடுத்தது விடங்கன் என்ன செய்தாகணும்? தன்னுடைய தந்தைய எப்படியாவது சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சாகணும். அதனால அதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு அவரு தேடி தேடி அலைய ஆரம்பிச்சாரு. எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய சித்தர்கள், அவருக்கு தெரிந்த வரையில ஞானிகள், துறவிகள் எல்லார்கிட்டையும் போய் கேட்கிறாரு, எப்படி என்னோட தந்தைய சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறது, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஆனா யாருக்குமே அதற்கான பதில் தெரியல. இப்படி இருக்கும்போது தாங்க இவருடைய காதுக்கு ஒரு செய்தி வருது. நீலவனம் அப்படிங்கிற தன்னுடைய கிராமத்துக்கு உலக மக்கள் அத்தனை பேராலும் புகழப்படக்கூடிய புத்தர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி. விடங்கனுக்கு இந்த செய்தியை கேட்டதும் சந்தோஷம் தாங்கல. ஏன்னா இவர் ஏற்கனவே புத்தரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாரு. புத்தரால முடியாத காரியம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு முழுசா நம்புனாரு. அதனால இவர் என்ன செய்யறாரு, புத்தர் தியானத்துல இருந்த நேரமா பார்த்து அவரு கண்ணு முன்னாடி போய் நிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம புத்தர் கண்ணு திறந்த அந்த நொடியிலேயே அவர்கிட்ட ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறாரு.
புத்தர் பெருமானே, நான் என்னுடைய தந்தைக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டேன். அந்த வாக்கின்படி எனது தந்தையை எப்படியாவது சொர்க்கத்துக்கு அனுப்பி ஆக வேண்டும். அதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு. அதுக்கு புத்தர் மறுப்பே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா புத்தர் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே இவர் மறுபடியும் சொல்லியாச்சு, இதற்கு முடியாது என்று நீங்கள் சொல்லவே கூடாது புத்தரே. இப்படி கேட்டா அப்புறம் புத்தர் வேற என்ன பதில சொல்ல முடியும்? அதனால அவரு சரின்னு ஒத்துக்கிட்டாரு. விடங்கா, நம்ம நாளைக்கு காலங்காத்தாலேயே உங்க அப்பாவை சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிடலாம். நீ ஒண்ணு மட்டும் பண்ணு, நல்ல ஒரு பானை எடுத்து அந்த பானை நிறைய வெண்ணெயை நிரப்பிட்டு நாளைக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன வந்து சந்திச்சிரு அப்படின்னு கையோட ஒரு வேலையும் கொடுத்தாரு. விடங்கனுக்கு இதை கேட்டு சந்தோஷம் தாங்கல. எப்படியோ இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சு தன்னுடைய வீட்டுக்கு போனாரு. நல்ல ஒரு பெரிய பானையா எடுத்து அந்த பானை நிறைய வெண்ணெயை நிரப்பிக்கிட்டு அடுத்த நாள் காலையில நடக்க போற அந்த புண்ணிய நிகழ்வுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த இரவு அப்படியே கடந்து போச்சு. அதிகாலையில ஒரு 3 மணி 4 மணி இருக்கும். அப்பவே விடங்கன் கண்ணு முழிச்சாச்சு. வெண்ண பானையை தூக்கிட்டு புத்தரையும் போய் சந்திச்சாச்சு. அந்த சமயத்துல புத்தர் இருந்தது ஒரு குளக்கரைங்க. அதனால ஒரு பெரிய குளம், அதுக்கு ஓரத்துல ஒரு ஆலமரம் இருக்கும். பொதுவா அந்த ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து தியானம் பண்றதுதான் புத்தருடைய வழக்கம். இப்போ அந்த நாள் அன்னைக்கு புத்தரோட கையில பார்த்தா 3 தாமரை இலைகள். விடங்கன் கேள்விக்குறியோட அந்த தாமரை இலைகளை பாக்குறாரு. புத்தர் அவர்கிட்ட சொல்றாரு, விடங்கா, இப்போ உன்கிட்ட ஒரு பானை இருக்குல்ல, அந்த பானையில இருக்கிற வெண்ணெய் எல்லாத்தையும் நல்லா பெரிய பெரிய உருண்டையா உருட்டி இந்த 3 தாமரை இலைகள் மேல வச்சிரு. வச்சுட்டு நேரா ஆற்றங்கரை ஓரமா போய் அங்க இருக்கிற கூழாங்கற்களை எல்லாம் பொறுக்கி இந்த பானைய பாதி பானை கூழாங்கற்களால நிறைச்சிரு. ரொம்ப தாமதப்படுத்தாத, ஏன் எதுக்குன்னு யோசிக்காத, இந்த பானை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பானை தான் உங்க அப்பாவை சொர்க்கத்துக்கே அனுப்பி வைக்க போகுது அப்படின்னு. விடங்கனும் எந்த கேள்வியையும் கேட்கல. புத்தர் சொன்ன மாதிரி அப்படியே செஞ்சாரு. இப்போ புத்தருடைய முறை. புத்தர் என்ன பண்றாரு, அந்த 3 தாமரை இலைகள்ல இருக்கக்கூடிய வெண்ணெய் உருண்டைகள்ல ஒரே ஒரு உருண்டைய மட்டும் எடுத்து அந்த பானை இருக்கே, அதாவது பாதி கூழாங்கற்களால நிறைக்கப்பட்ட பானை, அந்த பானைக்குள்ள வச்சாரு. இப்ப மறுபடியும் விடங்கனுக்கு ஒரு வேலை. அவன் என்ன பண்ணணுமா, ஒரு கனமான துணியை எடுத்து பானையோட வாய மூடி அந்த பானையை எடுத்துட்டு குளத்துக்குள்ள இறங்கி குளத்துக்குள்ள அந்த பானைய மூழ்கடிக்கணுமா. அதையும் செய்தான் விடங்கன். மறுபடி புத்தர் முன்னாடி வந்து நின்னா, புத்தர் பெருமானே, இப்போ எல்லாம் முடிஞ்சுதா, எங்க அப்பா சொர்க்கத்துக்கு போயாச்சா அப்படின்னு கேட்டான்.
அதுக்கு இல்ல விடங்கா, இன்னும் இது முடிவடையல அப்படின்னாரு புத்தர். விடங்கா, இதோ பிடி ஒரு தடி, இந்த தடியை எடுத்துட்டு நேரா குளத்துக்குள்ள போ. போய் நீ மூழ்கடிச்சல்ல ஒரு பானை, அந்த பானைய தேடி கண்டுபிடி. பானைய பார்த்ததும் இந்த தடிய வச்சு ஓங்கி ஒரே அடி, ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு அடிதான். அந்த பானை அப்படி ரெண்டா உடையணும், பானைக்குள்ள இருக்கிற கூழாங்கல் எல்லாம் மேல மிதக்கணும், மீதி இருக்கிற வெண்ணெய் மட்டும் கீழே அப்படியே மூழ்கிடணும். இத மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா உறுதியாக ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லாம உன்னோட தந்தை சொர்க்கத்துல போய் சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு வேலையையும் கொடுத்தாரு. விடங்கனும் அவர் சொன்ன மாதிரியே குளத்துக்குள்ள போனா கஷ்டப்பட்டு பானையை தேடி கண்டுபிடிச்சான். கையில இருந்த தடிய வச்சு பானைய ஒரே அடி, பானை ரெண்டா உடைஞ்சுது. கூழாங்கல்லு அப்படியே குளத்துக்கு கீழே போயிருச்சு. உள்ள இருந்த வெண்ணெயெல்லாம் அப்படியே குளத்து மேல மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியே வந்துட்டு இத பார்த்த விடங்கனுக்கோ அப்படி ஒரு அதிர்ச்சி. என்ன புத்தர் பெருமானே, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டும் நான் கொண்டு வந்த வெண்ணெய் மூழ்காம போச்சே, கூழாங்கல்லு மிதக்காம போச்சே, என்னால எங்க அப்பாவை சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியலையே அப்படின்னு கதறி கதறி அழுதான். அவ அழுத சமயத்துல விடிஞ்சும் போச்சு. அந்த குளக்கரைக்கு நிறைய பேர் தண்ணி எடுக்கிறதுக்காக வரவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்கள ஒரு சிலர் இந்த விடங்கன் எப்படி ஓ ராமான அழுறத பார்த்து அவங்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு. அவனும் நடந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொன்னா அவங்களும் புத்தர் முன்னாடி வந்து நின்னாங்க. புத்தர் பெருமானே, தண்ணியில வெண்ணெய் மிதக்கணுங்கிறது இயற்கை, கல்லு மூழ்கணுங்கிறதும் இயற்கை. ஆனா கல்லு மிதக்கணும் வெண்ணெய் மூழ்கணும்னு இயற்கைக்கு மாறா எதையோ ஒண்ணு அவன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு அதை செஞ்சாதான் அவங்க அப்பாவை சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியும்னு சொல்லியிருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. புத்தர் ரொம்ப நிதானமா அவங்க கிட்ட சொன்னாரு, ஆம் மக்களே, தண்ணியில போட்டா வெண்ணெய் மிதக்கணுங்கிறது தான் இயற்கை, கல்லு மூழ்கணுங்கிறது தான் இயற்கை. அதே மாதிரி இறந்து போன ஒருத்தர் தான் செய்யற பாவ புண்ணியங்களுடைய விளைவாக மட்டும்தான் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் பிரித்து அனுப்பப்படுவார்கள் அப்படிங்கிறதும் இயற்கை. அந்த இயற்கைய மாத்த சொல்லிதான் இவனும் என்கிட்ட கேட்டான். நான் முடியாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னான். அதை இவனுக்கு உணர்த்துறதுக்காகத்தான் நான் இந்த சாங்கியத்தையே ஏற்பாடு செய்தேன் அப்படின்னு. அதை கேட்டதும் விடங்கனுக்காகட்டும் அங்க சுத்தி இருந்த அத்தனை பேருக்காகட்டும் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுது. நம்ம வாழக்கூடிய காலத்துல யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிற உயிர்களுக்கு இயற்கைக்கு ஊறு விளைவிக்காமல் இருக்கணும். அப்பதான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். மற்றபடி வாழற காலத்துல பாவங்களையா செஞ்சு குமிச்சுக்கிட்டு பிள்ளைகளை மட்டும் ஏதாவது செஞ்சு என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பிடு அப்படின்னு கேட்டா நம்மளால சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு. அதுதான் இந்த கதை நம்ம எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதை மாதிரி வேற ஒரு கதை கேட்கணும் அப்படின்னு ஆசைன்னா நம்ம சேனல்ல இருக்கிற யமன் கணக்கு அப்படிங்கிற இந்த கதையை கேட்டு பாருங்க. இந்த கதையும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.